அவர்கள் 15 ஆண்டுகளாக தோற்கடிக்கப்பட்டதாகவும் அழிக்கப்பட்டதாகவும் கருதப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் இருக்கிறார்களா? தமிழ் புலிகள் தங்கள் சொந்த அரசுக்காக இலங்கையில் இரத்தக்களரி போரில் போராடி தோற்றார்கள். அவர்களின் தலைவரும் அவரது குடும்பத்தினரும் கொல்லப்பட்ட பொழுது அது பிரிவினைவாதிகளின் முடிவாக கருதப்பட்டது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் தமிழ் புலிகள் மீண்டும் செயற்பட்டு அவர்களின் பெயரில் பணம் வசூலிப்பதாகவும் சந்தேகப்படும்படியான மோசடி செய்பவர் ஒருவரும் அதில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் லூக் மஃப்ரின் ஆய்வு காட்டுகின்றது.
தமிழ் புலிகள் May 1 சூரிச்சில் அவர்களது தலைவர் Velupillai பிரபாகரனின் அட்டைப்பட உருவத்தின் பின்னால் ஊர்வலம் நடத்தினர்.
Aufmarsch der Tamil Tigers am 1. Mai in Zürich. An der Spitze ihr Anführer Velupillai Prabhakaran als Pappfigur. Prabhakaran ist tot.
Prabhakaran இறந்துவிட்டார்.
Die Bilder seiner Leiche gingen 2009 um die Welt und besiegelten die Niederlage der Tamil Tigers in Sri Lanka.
அவரது உடலத்தின் புகைப்படங்கள் 2009 உலகளாவ உலாவி இலங்கையில் தமிழ் புலிகளை வெற்றி கொண்டது உறுதிப்படுத்தப்பட்டது. அவர்கள் தசாப்தங்கள் கடந்த சிங்களவர்களுக்கு எதிரான போரில் தோற்றனர்.
Sie verloren den jahrzehntelangen Krieg gegen die Singalesen.
சுவிஸ் வாழ் தமிழர்கள் இணைந்து நிதி உதவி வழங்கிய போர்.
Ein Krieg, mitfinanziert von Schweizer Tamilen. Aber auch heute noch fordern Tamilen in der Schweiz einen eigenen Staat.
சுவிட்சர்லாந்தில் உள்ள தமிழர்கள் இன்னமும் தங்களின் தனி தேசத்தை கோரி நிற்கின்றனர்.
Einige bezweifeln sogar Prabhakarans Tod.
சிலர் பிரபாகரனின் இறப்பை சந்தேகிக்கின்றனர்.
Hier an einer Gedenkfeier Mitte Mai im Laufental.
May நடுப்பகுதியில் நோஃபென்டலில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தலைவர் இருக்கிறார் என்கிறார்கள்.
Ihr Anführer lebe, sagen sie.
பிரபாகரன் உயிருடன் இருக்கிறாரா? ஆம், அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவர் 100% உயிருடன் இருக்கிறார் என்று என்னால் சொல்ல முடியும். அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்பது 100% உறுதி.
Ganz sicher, zu 100% lebt er noch.
அதைத்தான் நாங்கள் நம்புகிறோம், நிரூபிப்போம்.
Das glauben wir und wir beweisen es.
பிரபாகரனும் அவரது மகளும் இன்னும் உயிருடன் இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன்.
Ich glaube, dass Prabhakaran und seine Tochter noch am Leben sind.
இந்த வீடியோ தமிழ் சமூகத்தில் பரவலாக உலவி வருகிறது.
Und in der Tamilen-Community macht dieses Video die Runde.
இது பிரபாகரனின் மகள் பேசுவதாகவும் ஆதரவு கோரி நிற்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
Hier spricht angeblich die Tochter von Anführer Prabhakaran und wirbt um Unterstützung.
தாயகத்தின் வறுமை கோட்டின் கீழ் வாழும் எமது மக்களினதும் கடந்த காலங்களில் தம்மையே அர்ப்பணித்து போராடிய முன்னாள் போராளிகளினதும் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பி அவர்களின் பெருமிய வாழ்வை மேம்படுத்த வேண்டிய கடப்பாட்டை கொண்டவர்களாக எமது தேசத்தின் வளங்கொண்ட தரப்பினர் இருக்கின்றார்.
Mehrere Tamilen sind solchen Aufrufen gefolgt.
பல தமிழர்கள் இந்த வேண்டுகோளுக்கு இணங்கினார்கள்.
Auch dieser Mann sagt, er habe Geld gegeben.
இந்த நபரும் தான் பணம் கொடுத்ததாக கூறினார். தனது சொந்த பாதுகாப்புக்காக அனாமதேயமாக இருக்க விரும்புகிறார்.
Zu seinem eigenen Schutz will er anonym bleiben. Es gehe um einen hohen Betrag.
அது பெரிய தொகை. காசு 380,000 Frank.
380.000 Franken Bargeld, kann man sagen.
இந்த வீடியோவில் உள்ள பெண் Tamil புலிகளின் தலைவர் Prabhakaran குடும்பம் இன்னமும் உயிருடன் இருக்கிறார் என்றார்.
Die Frau aus dem Video habe behauptet, die Familie des Tamil Tigers Anführers Prabhakaran lebe noch.
அவர் சொன்னார், Prabhakaran உயிருடன் இருக்கிறார், பிரபாகரனின் மனைவி இருக்கிறார், அவரது மகள் இருக்கிறார் மற்றும் 16 பேர் உயிருடன் உள்ளார்கள் என்றார்.
Sie hat gesagt, Prabhakaran lebt. Prabhakarans Frau lebt, die Tochter lebt und weitere 16 Personen. Seine Bodyguards, der Koch und so weiter.
அவருடைய மெய்ப்பாதுகாவலர், அவருடைய சமயக்காரர், இன்னும் பலர்.
Dann haben wir das geglaubt und weiter Geld gegeben.
இதனை நம்பி நாங்கள் பணம் கொடுத்தோம்.
Er habe ihr den größten Teil des Geldes bar übergeben und es fotografiert.
அவர் பெருந்தொகையான பணத்தை கொடுத்து அதை புகைப்படமும் எடுத்துக் கொண்டுள்ளார். அதிகாலையில் துர்காவில் உள்ள Over சம்மரியில் பெண்ணுக்கு பணம் கொடுத்ததாக கூறும் மற்றொரு தமிழரை சந்திக்கிறோம்.
Morgengrauen in Obersommerie, Thurgau. Wir treffen einen weiteren Tamilen, der der Frau Geld gegeben haben will.
Jeder Morgen. Ja, wir
தினமும் காலையில் நான் செய்தித்தாள்களை விநியோகிக்கிறேன்.
Zeitung teilen. Ich habe so viel Schulden, oder?
எனக்கு நிறைய கடன் இருக்கிறது. அதனால் எனக்கு 2 வேலைகள் உள்ளன.
Darum ich habe zwei Jobs.
காலையில் செய்தித்தாள் விநியோகம், பிறகு மற்ற வேலை.
Morgen Zeitungen und nachher andere Job.
Sagayathaasan தேவருள் இன்னமும் சமையல்காரராக பணிபுரிகிறார்.
Sagayatasan Teverul arbeitet noch als Koch. Er habe der Frau im Video fast 70.000 Franken geliehen.
வீடியோவில் உள்ள பெண்ணுக்கு அவர் கிட்டத்தட்ட 70,000 பிராங்குகளை கடனாக கொடுத்துள்ளார்.
Noch immer schulde er deshalb seiner Bank 40.000 Franken.
அவர் இன்னும் தனது வங்கிக்கு 40,000 பிராங்குகள் கடன் பட்டுள்ளார்.
Danke gleichfalls. Ja.
Es war vor 7 Jahren.
7 வருடங்களுக்கு முன்பு
Vor einer Bankfiliale in Oberwil, Baselland, habe er der Frau 68.000 Franken übergeben.
ஒபவில் பெசில்லாண்டில் உள்ள ஒரு வங்கி கிளைக்கு முன்பாக அந்த பெண்ணிடம் 68,000 பிராங்குகளை கொடுத்துள்ளார்.
Sie habe ein behindertes Kind und brauche deshalb Hilfe, soll sie behauptet haben.
தனக்கு ஊனமுற்ற குழந்தை இருப்பதாகவும் அதனால் உதவி தேவைப்படுவதாகவும் அவர் கூறியதாக கூறினார். அந்த வீடியோவில் உள்ள பெண் தான் தமிழ் புலி தலைவர் Velupillai பிரபாகரனின் மகள் என்று வெளிப்படையாக கூறுகிறார்.
Im Video sagt die Frau explizit, sie sei die Tochter von Tamil Tigers Chef Velupillai Prabhakaran.
எமது தேசிய தலைவரும் எனது தந்தையுமாகிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்ட எமது இளைஞர்களும் யுவதிகளும் ஈழத் தமிழினம் வேறு கொண்ட மண்டியிடாத வேங்கை இனம் என்பதை நிறுவினார்கள்.
Doch wie der Rest der Familie Prabhakaran gilt auch die Tochter offiziell als tot.
பிரபாகரனின் மற்ற குடும்பத்தினரை போலவே மகளும் இறந்து விட்டதாகவே கருதப்படுகிறார். தமிழர் தலைவரின் மகள் என்று கூறிய இந்த பெண் யார்?
Wer ist diese Frau, die sich als Tochter des Tamilenchefs ausgibt?
பல தமிழர்கள் அந்த பெண் சுவிட்சர்லாந்திலே வசிப்பதாக கூறினார்கள்.
Mehrere Tamilen sagen uns, sie wohne in der Schweiz.
குற்றம் சாட்டப்பட்டவரை நாங்கள் சந்தித்தோம்.
Wir treffen die Beschuldigte. Sie soll über mehrere Jahre Hunderttausende Franken gesammelt haben.
அவர் பல ஆண்டுகளாக பல ஆயிரம் பிராங்குகளை பெற்றிருக்கிறார்.
Sie will anonym bleiben.
அவர் அனாமதேயமாக இருக்க விரும்புகிறார்.
Wir nennen sie Aditi.
அதனால் அவரை Aditi என்று அழைக்கிறோம்.
Sie bestreitet, die Frau im Video zu sein.
அந்த வீடியோவில் இருக்கும் பெண் தான் இல்லை என்று அவர் மறுத்துள்ளார்.
Der Bildvergleich mittels künstlicher Intelligenz zeigt aber, mit einer Wahrscheinlichkeit von über 95% handelt es sich bei der Frau im Video um Aditi.
ஆயினும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்திய பட ஒப்பீடு 95.3% அதிகமான நிகழ்தகவை காட்டுகிறது. கேமரா முன் வெளிப்படையாக பேச அதிதிக்கு விருப்பம் இல்லை.
Aditi will nicht offen vor der Kamera sprechen. Sie sagt uns mehrfach im Gespräch, sie sei nicht die Frau im Video und sammle kein Geld.
அந்த வீடியோவில் இருக்கும் பெண் தான் இல்லை என்றும் தான் பணம் எதுவும் வசூலிக்கவில்லை என்றும் பல முறை எங்களிடம் சொன்னார்.
Für Zeitungsverträger Sagayatasan Tevarul ist aber klar, Aditi ist die Frau im Video, ihr habe er Geld geliehen.
பத்திரிகை விநியோகஸ்தர் Sagayathaasan திருவருள் வீடியோவில் இருக்கும் பெண் அதிதியே என்று தெளிவாக குறிப்பிடுகிறார். அவர் அவளுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்.
Er spielt uns eine angebliche Sprachnachricht von ihr vor.
அவளிடமிருந்து ஒரு குரல் செய்தியை அவர் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
எனக்கு ஏற்கனவே தேவையில்லாம நிறைய பிரச்சனையா இருக்கு. நான் நிறைய போற இடமெல்லாம் அவமானம், போகவே இல்லாம எனக்கு உதவுமே, எல்லா இடத்தையும் அவமானப்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க நீங்க. என்ன வாழ கொண்டாடுங்க, நான் தயவு செய்து சொல்லி போடுறேன்.
ஒரு நேரம் ஒரு மாதிரி.
Sie tickt jedes Mal anders.
ஒரு நேரம் அழுது கதை.
Mal ist sie aggressiv, mal redet sie heulend, mal redet sie, als wäre nichts passiert.
எதுவுமே நடக்காத மாதிரி கதைப்பா. Actor, drama queen.
தனக்கு எதிராக சதி நடப்பதாக அதிதி கூறுகிறார். தன் பெயரை அழிக்கும் தமிழர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்றும் தெரிவிக்கிறார். இதேவேளை பல தமிழர்கள் தங்கள் பங்கிற்கு அதிதிக்கு எதிராக புகார் செய்ய தயாராகி வருகின்றனர்.
Sowohl die kantonalen Behörden als auch das
Cantonal அதிகாரிகள் மற்றும் வெட்போல் ஆகிய இரண்டும் தமிழ் சமூகத்தில் நிதி திரட்டுவதை அறிந்திருக்கின்றன. செய்தித்தாள் விநியோகஸ்தர் சகாயதாசன் தேவருள் இந்த பெண் குறித்து எச்சரிக்கை விடுக்கிறார்.
Warnt vor der Frau.
Sehr gefährliche Frau.
அவள் மிகவும் ஆபத்தான பெண். அவள் நிறைய நாடகங்களை உருவாக்குகிறாள். மேலும் அவள் தனியாக இல்லை, அவளுடன் சேர்ந்து ஒரு பெரிய மாஃபியா கும்பலே இருக்கிறது.
Große Mafia Gang.
இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இந்த உரை நவம்பர் 27, 2023 அன்று சுவிஸ் யூடியூப் சேனலில் ஆன்லைனில் ஸ்ட்ரீம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த வீடியோவை பதிவேற்றியது யார் என்று நாம் தேடினோம். தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் சுவிஸ் நிதி பொறுப்பாளர் ஜெயபாலன் செல்லையா என்ற அப்துல்லாவின் வசிப்பிடம் அது என்று தெரிய வந்தது. ஜெர்மன் எல்லைக்கருகில் இருக்கும் இந்த உணவகம் அவருக்கு சொந்தமானது. இது உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைமையகமாகவும் இலங்கையின் போரின் பொழுது தமிழ் புலிகளின் சுவிஸ் துணை அமைப்பாக இயங்கிய WTCC ஆகவும் விளங்கியுள்ளது. பெடரல் வக்கீல் அலுவலகத்தின்படி 2009ஆம் ஆண்டளவில் 15 மில்லியன் பிராங்குகள் சுவிட்சர்லாந்தில் இருந்து நேரடியாக இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்காக சில சுவிஸ் தமிழர்கள் போலி சம்பள அறிக்கையுடன் கடன் வாங்கியுள்ளார்கள். பெரும்பாலான நாடுகளில் தமிழ் புலிகள் ஒரு பயங்கரவாத அமைப்பாகவே கருதப்படுகின்றன. பல ஆண்டுகளுக்கு பின்னர் சுவிட்சர்லாந்து தமிழ் புலிகளின் உறுப்பினர்களுக்கு எதிராக விசாரணையை நடத்திய பொழுதிலும் ஆச்சரியமான தீர்ப்பு 2018இல் வழங்கப்பட்டது. பெல்லின்சோனாவில் உள்ள பெடரல் குற்றவியல் நீதிமன்றம் தமிழ் புலிகளை ஒரு குற்றவியல் அமைப்பாக வகைப்படுத்தவில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு மாறாக முன்னாள் நிதி தலைவர் அப்துல்லா உட்பட்ட 13 பிரதிவாதிகளை முக்கிய குற்றச்சாட்டுகளில் இருந்து நீதிமன்றம் விடுவித்தது. இருப்பினும் மோசடி செய்ததற்காக அப்துல்லாவுக்கு 2 ஆண்டுகள் இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டது. WTCC இப்பொழுது சில வாரங்களாக வணிக பதிவேட்டில் அதிகாரப்பூர்வமாக ஒரு சங்கமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் அங்கே சென்ற பொழுது வீடு வெறிச்சோடி கிடந்தது.
Wir fahren ins Laufental.
அப்துல்லாவை அழைக்கிறோம். WTCCயில் ஒரு விருந்துக்கு அவர் எங்களை அழைக்கிறார்.
Hier im Restaurant Rütli findet die tamilische Gedenkfeier statt.
நாங்கள் லாஃபென்டலுக்கு போகிறோம். இங்குள்ள ரோட்லி உணவகத்தில் தமிழர் நினைவேந்தல் நிகழ்வினை
200 Anwesende aus der ganzen Schweiz und dem Ausland sind angereist.
அப்துல்லாவும் தளத்தில் இருக்கிறார். நாங்கள் அவரை குற்றச்சாட்டுகளுடன் எதிர்கொள்கிறோம். வீடியோவில் உள்ள பெண் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உண்மையான மகள் என்று அவர் கூறுகிறார். நான் அவளுடன் தொடர்பில் இருக்கிறேன். நாங்கள் என்ன செய்ய விரும்புகிறோம் என்பதை பற்றி பேசுகிறோம். 14 வருடங்களாக எமக்கான அரசியல் தீர்வை யாரும் முன்வைக்கவில்லை. எல்லோரும் திருவிழா பார்வையாளர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரபாகரனும் அவரது மகளும் இறக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
Sind tot.
அவள் பத்திரமாக உயிருடன் இருக்கிறாள்.
Ich merke schon.
Dwarka உயிருடன் இருப்பது தமிழ் மக்களை பலப்படுத்தியுள்ளது. நாம் முன்னேற்றகரமாக முன்னேற முடியும். நாம் நம்பக்கூடிய புதிய தலைமை வேண்டும்.
Aber sie bestreiten, Geld für den tamilischen Widerstand zu spenden.
தமிழர்கள் போராட நன்கொடை அளிக்க மறுக்கிறார்கள்.
Auch Abdullah will nichts von Geldspenden wissen.
பணத்தை நன்கொடையாக பெறுவதை அப்துல்லா விரும்பவில்லை. போராடுவதற்கு நன்கொடை எப்பொழுதாவது கேட்டிருக்கிறீர்களா? இல்லை, இல்லை, நன்கொடையாக யாரிடமும் கேட்கவில்லை.
In der tamilischen
இதற்கு நேர்மாறாக தமிழ் சமூகத்தில் கருத்து தெரிவிக்கும் ஒலிப்பதிவுகள் பரவி வருகின்றன. அப்துல்லா தொலைபேசி உரையாடல்களில் தமிழர்களிடம் பணம் வசூலிப்பதற்கு வற்புறுத்துகிறார்.
நாங்கள் வந்து ஒரு நாட்டை உருவாக்கணுமெண்டா எங்களுக்கான பட கட்டுமானங்களும் தேவை. நாங்கள் அரசியல் ரீதியாக நாடுகளின் சப்போர்ட்டோட அழுத்தத்தை கொடுத்து நாட்டை பிரிக்கலாம்.
அப்துல்லா தொலைபேசி அழைப்பை மறுக்கிறார். ஆனால் பல தமிழர்கள் அவருடைய குரலை அடையாளம் காட்டுகின்றனர்.
Er arbeitete viele Jahre mit Abdullah zusammen.
இவர் சுவிட்சர்லாந்தின் தமிழ் புலிகளின் முன்னாள் தலைவர் குலம் என்ற குலசேகர சிங்கம் செல்லையா அப்துல்லாவுடன் பல வருடங்கள் பணியாற்றியவர்.
Und wurde freigesprochen.
எனக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. உண்மை.
Ich bin nicht damit
அப்துல்லாவும் அவருடைய மக்களும் சொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. பிரபாகரன் இறந்ததற்கான ஆதாரம் உள்ளது. அதைத்தான் நான் குறிப்பிடுகிறேன். அதனால் தான் எனக்கு அவன் மீது கோபம். நம் மக்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடுகிறார்கள். பல பிரச்சனைகள் உள்ளன. மக்கள் பணம் கொடுக்கிறார்கள். அது குடும்பங்களில் பிரச்சனைகளை உருவாக்கும்.
குடும்பங்களுக்கு பிரச்சனை அந்த செய்தி வந்து நான் சுவிஸில் வந்து
குலம் சுவிஸ் அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கிறார்.
என்னை பொறுத்தவரை நியாயமான அதாவது இது வந்து பிள்ளைன்னு சொன்னால் அதுக்கான ஆதாரங்கள் வீட்டை இருக்குமென்று சொன்னால் அதை வச்சுக்கொண்டு
Man muss gerecht handeln. Wenn man das beweisen kann, müssen die Behörden das rechtlich überprüfen.
தண்டனை வழங்கப்படுதா அது வந்து சட்டத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்ற.
சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பிளவுபட்டிருக்கிறார்கள் என்கிறார் குலம். முன்னாள் போராளிகள் மத்தியிலே ஒரு கொதிநிலை தோன்றியிருக்கிறது.
ஒரு பழைய தமிழ் புலியை சந்திக்கிறோம். ராஜன்காந்த் அந்தோணி பிள்ளை இலங்கையில் 13 வருடங்கள் போராடி இன்னமும் காலில் உலோகத்துண்டுகள் வைத்திருக்கிறார். தலைவர் பிரபாகரனை நன்கு அறிந்தவர். உங்கள் இதயத்தில் பிரபாகரன் யார்?
Er ist mein Gott.
அவரின் கடவுள். நான் தினமும் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பேன். யாரோ ஒருவர் அவர் பெயரில் பணம் வசூலிக்கும் பொழுது அது எப்படி உங்களுக்கு இருக்கும்? அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மிகவும் மோசமானது.
Er sagt,
அப்துல்லாவும் அவரது நண்பர்களும் இலங்கையில் ஒரு பிரச்சனையை திட்டமிடுகிறார்கள். ஒரு தாக்குதல் நடக்கும் பொழுது சுமார் 10 சிங்கள ராணுவத்தினர் கொல்லப்பட்டால் இங்கிருப்பவர்கள் இன்னும் கூடுதலான பணத்தை கொடுப்பார்கள். தமிழ் புலிகள் மீண்டும் வந்துள்ளார்கள். அனைத்து தமிழர்களும் தங்கள் நிலத்தை திரும்ப பெறலாம். ஆயுதங்களை பயன்படுத்துவதன் மூலம் மட்டுமே அதை அடைய முடியும் என்றும் சிலர் நினைக்கிறார்கள். ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால் இன்னும் அதிகமான மக்கள் உதவ தயாராக இருப்பார்கள். அப்துல்லா மற்றும் WTCC-யினர் உள்ள ரூட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு திரும்புகிறோம். அங்கு மக்கள் புதிய போரை தொடங்க விரும்புவதை மறுக்கின்றனர். இலங்கை அரசுடனும் சர்வதேச சமூகத்துடனும் ஒரு அரசியல் தீர்வுக்கான பேரம் பேசலுக்காக நாம் மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்று நம்புகிறோம். இது ஆரம்பம் மட்டுமே.
Genau 15 Jahre nach der Niederlage im Bürgerkrieg feiert man hier das Wiedererwachen der Tamil Tigers.
கொண்டாடப்படுகிறது.